இங்கே இருக்கக்கூடிய எங்கள் இளஞ்சா ஒரு முத்துமாரி அம்மே, 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரோம் கலிசரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி. இங்கே உள்ள இந்த முனியப்ப சாமியெல்லாம் வீரம் குறையாம அதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழமைங்க காலத்தில் அருளை உண்டாக்கி அவசர அவசரமாக கோயிலை கட்டி நம்ம சந்ததியெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொன்ன இந்த சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. இன்னைக்கு மனுஷனை மனுஷன் போகிறான் பிடிச்சி செய்வனை வைக்கிறேன். ஆனால் ஐயா உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த மணவாங்கரையெல்லாம் ஐயா செழிப்பாக ஊர் இருக்குது, இந்த மக்கள் எல்லாம் இருக்க இருக்க வசதி கூடிக்கிட்டே இருக்குன்னா இங்கே என்ன காரணம்? அப்போ இந்த சாமி துடியாக இருக்கு. இந்த சாமியை நம்ம மறித்து கட்டிட்டோம்னா ஊர் அடங்கிரும்னு நினைக்கக்கூடிய கிராமமும் இருக்குது ஐயா. கள்ளிச்சேரி காளிமுனியாவே கண்ணை கட்டி விட்டு மணியை பூரா கட்டிட்டு போயிட்டாங்க. உண்மைதான் மங்காளி. எவ்வளோ பெரிய சாமியாக இருந்தாலும் இன்றைக்கி மந்திரம் பண்ணி அதை கட்டக்கூடிய செயல் மனிதன்ட்ட இருக்குது. நீங்கள் நம்புங்க, உண்மைதான். ஆனால் இப்போ கிளப்புறேன், கட்ட அவுக்குறேன், ஒய் புரோ பெரிய தாலி இந்து பண்டிதர் மையம் இங்கே வா, ஊருக்கு வழி சொன்னால் சொல்ல தெரியாது, இதில் ஒய் புரோ வாமல, ஒய் ப்ரோ பீஸ் கட்ட ப்ரோ, எக்கோ வச்சு ஏற்றுங்க ப்ரோ. ஹலோ ஹலோ சாமி வருவது எப்படி?
ஹலோ hello சாமி வருவது எப்படி?
உங்கள் உடம்பு வேர்க்கும், முடி சிலிர்க்கும்.
உடம்பு வேர்க்கும், முடி விட்டால் வெட்கப்பட வேண்டாம், ஆடிவிடு.
அப்படி சிலிர்த்து விட்டால் சாமிக்கு வெக்கப்பட வேண்டாம், ஆடிவிடு. நீ அருள் பிடித்து ஆடுகிறாய் என்றால் 10 குடும்பம் கஷ்டத்தில் இருக்க குடும்பத்துக்கு நீ விபூதி போட்டால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆள் ஆடிரு.
நீ அருள் பிடித்து ஆடுகிறாய் என்றால் குடும்பம் கஷ்டத்தில் இருக்க குடும்பத்துக்கு நீ விபூதி போட்டா அந்த குடும்பம் நல்லா இருக்கும் நினைக்கக்கூடிய ஆளு ஆடியது.
இது பெரிய விஷயம்.
இது பெரிய சாமி.
சாமி எல்லாத்தையும் வராது, எல்லாத்தையும் சாமி வருமா?
எல்லாத்தையும் வராது, எல்லாத்தையும் சாமி வருமா?
எங்கள் அப்பா எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் குறிவாக்குறாங்க.
அப்பா எங்க ஐயா குறிவாங்க பரம்பரை போடாங்க,
எங்கள் அப்பா பரம்பரை கோடாங்கி. எங்கள் அப்பா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னன்னு தெரியல, சாமி ஏன்ட்டு இல்லடா ஓன்ட்ட தான்டா இருக்குன்ட்டார். அதான் உண்மை, சொல்கிற வாக்கெல்லாம் பலிக்குது.
வாக்கெல்லாம் பலிக்குது.
இப்போ இங்கே சாமி துடியாக இருக்கா.
சாமி துடியா இருக்கு.
அதே மாதிரி ஆம்பளை ஆள் ஆடுற ஆள் கடைசியில் ஆடும்போது வந்து மோந்து வைப்பேன், வாடை வந்துச்சுன்னா உன்னை கொண்டே விட்டேன்.
வந்து மோந்து வாப்பேன்
ஏன்னா சாமி ஆடுனா அவனா சுணங்கி படுத்துருவேன். போதையில் ஆடுறவன் இறங்குற வரைக்கும் நான் 2 நாள் இங்கே நிற்க முடியாது. அதே மாதிரி பொம்பளை ஆள் ஆடுறது சரி, பீரோல் சாவியை இடுப்பில் சொருகி வச்சுருந்தேன், செல்லை அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு டிஸ்பிளே உடஞ்சி வச்சு சார்ஜ் போடுற இடம் பிஞ்சு வச்சுன்னு உள்ளே வந்தேன்னா உன் மசத்தை பிடிங்கி விட்டேன். சொல்ல மாட்டேன், நான் கெட்ட ரோஸ்கல். ஹலோ சேதுபதி நாட்டு, சேதுபதி நாட்டு, 5 சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட்டு என் சிவகங்கை சீமை புழுதி பறக்குதுடா. என் சிவகங்கை சீமையே கட்டியாண்டு என் வெட்டுடையாக அலியம்மா கொஞ்ச நேரம் இளஞ்சா ஊர்ல உள்ளவன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா. இந்த புதுக்கோட்டை சீமையில நின்று விளையாடுது நம்ம சாமி. கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலிலே இந்த மணவான் கரையில உள்ள இந்த கருப்பனையும் முனியாண்டியே எங்க ஆத்தா முத்துமாரியும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
போடா.
ஆதி நலையில மணவானங்கரையில நம்ம எங்கிருந்து வந்தாக இந்த ஊருக்கு பிளப்பத்தேடி வந்தாரு முப்பாட்டே. அப்ப இந்த ஊர்ல தங்கிட்டாரு. குடிக்க ஊரலில்லே உங்களுக்கு குடிக்க முப்பாட்டேங்காலத்துல கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோட கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் இந்த பூமியில பாராமலையில்லே பஞ்சம் போகுது, புதுக்கோட்டை நாடு பத்தி எரியுதுடா. அப்ப குலவி சொல்லா அம்மி கல்லு பறக்குது, இங்க மாடெல்லாம் பசியில தும்பாக்குதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்துல நான் இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க இளஞ்சா ஒரு முத்து மாரியாத்தாவே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த ஊருல கிழக்க குமுறுதடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி பிள்ளை வளர்க்குறாடா.
டை.
வீரம் பத்தலே இந்த மனவானங்கரையில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வீரத்துல குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியாட்டா? 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உன்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு. ரோசம் தானே உனக்கு? மலையாள நாட்டில் உன்னைய செல்லமாக வளர்த்த நாடு. அங்கே உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டேன் பெட்டியில் அடைச்சு மலட்டாட்டு தண்ணியில கரை உரண்டு ஓடும் வெள்ளத்துல நீ கீநாடு இறங்கி அந்த அழகு மலை காடு அருவி மலை சொங்க அந்த 18 திருடர்களையும் 18 படிக்கட்டாக்குனையும் 18ஆம் படியானே.
கருப்பு
கொஞ்ச நேரம் உன் வெள்ளி புடியருவா விளையாடுதுடா அந்த நாட்டில் உன் வீச்சருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு. கொஞ்ச நேரம் மணவான் கரையில இடமணிய மேமாட்டு கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா அட ஆந்த அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. என்னை நாடு ஒரு பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இளஞ்சா ஊர்ல உள்ளவன் தங்கச்சி முத்து மாரியையும் அந்த பாண்டி முனியையும் கருப்பனையும் முனியாண்டி இங்க இருக்காண்டா. கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியாருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியாருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா,
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, விளையாடுது உன்னருவா சாமி உன்னருவா. அடடட
நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது முன்னருவா கருப்பு முன்னருவா.
என் இளஞ்சா ஊரு என் முத்து மாரிய காணாமுடா, நீ ரோசம் உள்ள தங்கமுடா. இந்த வட்டார மக்க உன்னைய வணங்குறது உண்மையானா என் இளஞ்சா ஊர்ல இருந்து கிளம்புதுடா முத்து மாரி.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா எந்திரா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சா அலறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பே முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முன்னருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
தாயமங்கலம் எல்லாம் விட்டு என் தாயமங்கலம் உனக்கு பங்குனி மாசம் திருவிழாவா. என் கள்ளிச்செடிய தாண்டி உங்க அண்ணே முனியாண்டிய கூட்டிக்கிட்டு என் தாயமங்கலத்துல முத்துருவத்துல இருந்த முத்துமாரி
ரோசமான சாமினா எந்திரிச்சு ஆடுறா ஆடுறா. ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா நீ ஆடி வாடா.
அழகு மலை வனக்காடா கருப்பே வனக்காடா ஆர்ப்பரிக்க கீகாடா கருப்பேன் கீகாடா.
அழகர் மலை வனக்காடா வனக்காடா ஆள் பறிக்கும் கீநாடா கருப்பு கீநாடா.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி சப்பானிய காணாமுடா.
உத்த காலி சப்பானியா உண்மை கப்பானியா ஒரு காலி நொண்டியாதான் கருப்பு நொண்டியடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
வாடா
ஆடாடா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு. கருப்பு கருப்பு கருப்பு.
வந்த சாமி ஊரம் இந்த மக்களுக்கு கைகால சோத்தை கொடுக்கணும். நீ ஆடி வந்தது எங்களுக்கு நல்லது தான். ஏன்னா இந்த நாட்டு மக்கள் உன்னுடைய மகிமையை தினமும் அறியணும். வந்த சாமி ஊரம் உண்மையான சாமி தான். ஒரு கைதட்டு கொடுக்கல எல்லாருமே சாமிக்கு. உங்களுக்கு எந்த குறையும் வராது. இந்த மக்களை நீ தான் கடைசி வரைக்கும் காக்கணும். ஏன்னா உன்னைய நம்பித்தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் உன்னைய எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. உன்னை எதிர்த்து நாங்கள் வாழவும் முடியாது. நீ தான் ஆத்தா கருப்பு எல்லா சாமியும் எங்களுக்கு துணை.
மணவளங்கரையினிலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி தத்துருமா இருக்கிறாளையா, மணவனங்கரை மக்களை எல்லாம் காக்கிறாளையா. இளஞ்சாவூர் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி தத்துருமா விளையாறாளையா, இந்த ஊருல தத்துருமா விளையாறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, கள்ளிஜரி காளி முனியந்தா, கள்ளிஜரி காளி முனியந்தா. இளஞ்சா ஒரு தங்கச்சி முத்துமாரிய பார்க்கத்தானே நிக்கிறேன் பாறையா. இளஞ்சாவூர் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத முத்துமாரியா, முத்துமாரி மக்களை எல்லாம் காக்குறாளையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி சனோ உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா இந்த ஊருக்கு வந்துதானே நேராச்சியா. இளஞ்சாவூர் கிராமத்திலே அகில உலகத்தை காக்கக்கூடிய முத்துமாரி இருக்கிறாளையா, முத்துமாரி மக்களை எல்லாம் காக்குறாளையா, முத்துமாரி மக்களை எல்லாம் காக்குறாளையா, முத்துமாரியம்மன் மக்களை எல்லாம் காக்குறாளையா.